அரசியலமைப்பு கோஷங்களை இட்டு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை, நகல் சட்டங்களை எரிப்பதற்கான முறையிலே நடவடிக்கை மேற்கொண்ட போது தொழிற்சங்க தலைவர்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த நகல் சட்டத்தினை காவல்துறை அதிகாரிகள் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இது சரியான நடைமுறை அல்ல. எதிர்காலத்தில் இந்த கோரிக்கையின் மீது மீண்டும் தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பார்களேயானால் அதை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க அமைப்புகள் அதை அதை ஏற்று இன்னும் கடுமையான போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதனை சொல்லி,
கோவையில் ஒன்றிய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்து பல்வேறு தொழிற்சங்கங்கள் இணைந்து குற்றவியல் சட்டங்களின் நகல் எரிப்பு போராட்டத்தை நடத்தினர். Kovai B S N L அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் நலனுக்கு எதிரான கொள்கைகளை ஒன்றிய அரசு கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தப்பட்டது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் தேசிய கொடி ஏற்றி அரசியல் அமைப்பு சாசனத்தை பாதுகாக்க உறுதியேற்றனர். தொழிலாளர் உரிமைகளை பாதிக்கும் நான்கு சட்ட தொகுப்புகளை திரும்பப் பெறுதல், புதிய குற்றவியல் சட்டங்களை கைவிடுதல், விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. L P F, I N T U C, A I T U C, H M S, C I T U, M L F, A I C C T U, S D T U, L T U C உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்களின் மாநில மற்றும் மாவட்ட தலைவர்கள் இப்போராட்டத்தில் பங்கேற்றனர். நூற்றுக்கணக்கான தொழிலாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். போராட்டக்காரர்கள் குற்றவியல் சட்டங்களின் நகலை எரிக்க முயன்றபோது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் சிறிது நேரம் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஏ ஐ டி யு சி மாநில செயலாளர் ஆறுமுகம் கூறுகையில்,
இன்றைய தினம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்க இயக்கங்கள், பி எம் எஸ் நீங்களாக அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களும் இந்த நாட்டினுடைய விடுதலை இயக்கத்திற்காக குரல் கொடுத்த தொழிற்சங்கங்கள் இந்த நாட்டில் பரிபூர்ண சுதந்திரம் வேண்டும் என்பதற்கான முறையில் தொழிற்சங்கத்தினுடைய மாநாட்டிலே சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த தொழிற்சங்கங்களெல்லாம் ஒன்று கூடி மோடி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர்களுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான, உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான, நூறு நாட்கள் வேலை செய்யக்கூடிய அந்த நூறு நாட் வேலை தொழிலாளர்களுக்கு எதிரான, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலை தீர்மானிக்கக்கூடிய அரசிற்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, சாதிய மோதலை உருவாக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு எதிராக தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி இன்றைய தினம் அரசியலமைப்பு சட்டம் நாடாளுமன்றத்திலே விவாதமின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான முறையிலே இன்றைய தினம் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும். தேசிய கொடியை ஏற்றியதற்கு பின்னால் தேசிய கொடிக்கு முன்னால் நின்று உறுதிமொழி ஏற்பு நடவடிக்கையை செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தேசிய கொடியை ஏற்றி உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை முடித்ததற்கு பின்னால் அரசியலமைப்பு கோஷங்களை இட்டு இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை நகல் சட்டங்களை எரிப்பதற்கான முறையிலே நடவடிக்கை மேற்கொண்ட போது தொழிற்சங்க தலைவர்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த நகல் சட்டத்தினை காவல்துறை அதிகாரிகள் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இது சரியான நடைமுறை அல்ல. எனவேதான் இந்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் என்பது இந்திய நாட்டை பாதுகாப்பதற்காக, இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக, மதச்சார்பற்ற நாடு என்பதனை அறிவிப்பதற்காக, இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, அனைவரும் இந்தியர்களே என்று உறுதிமொழி ஏற்பதற்கான முறையில் தேன் அந்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. காவல்துறை அதிகாரிகள் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். எனவே அதை எரிப்பதற்கான முறையிலே நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. தொழிற்சங்க தலைவர்களை கையிலே வைத்திருக்கக்கூடிய இந்த நகலை பிடுங்கிக் கொண்டு சென்று விட்டார்கள். எதிர்காலத்தில் இந்த கோரிக்கையின் மீது மீண்டும் தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டம் அறிவிப்பார்களேயானால் அதை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க அமைப்புகள் அதை அதை ஏற்று இன்னும் கடுமையான போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதனை சொல்லி பதினாலாம் தேதி மாலையில் பாப்பநாயக்கன்பாளையம் காய்கறி மைதானத்திற்கு அருகாமையில் கருத்தரங்கம் நடைபெறும். அந்த கருத்தரங்கில் மாநில ஒன்றிய மோடி அரசாங்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை பற்றி பேச இருக்கின்றார்கள். அதற்கு முன்னர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் நோட்டீஸை அச்சடித்து மக்கள் மத்தியில் மோடியினுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்து நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டு மக்கள் மத்தியிலே விநியோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அடுத்த கட்ட போராட்டம் தொழிற்சங்கங்கள் அறிவிக்கக்கூடிய போராட்டத்தை ஏற்று இந்த மாவட்டத்திலே நடைமுறைப்படுத்துவோம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.